அதாவது நிக்கோதேமு ஜீசஸை பார்த்து கேட்கிறாரு, உம்மை போல ஒருவன் செய்யணும்னா தேவன் இருக்கணும், உம்மை போல நாங்க இருக்கணும்னா எப்படி, அது எப்படி ஆகும்? இப்படிப்பட்ட அற்புதங்கள்லாம் எங்களால செய்ய முடியுமா? முடியாது. அதாவது Son of God மாதிரி எங்களால எப்படி ஆக முடியும்னு சொல்லிட்டு இதுதான் அந்த கேள்வியோட கூறா இருக்கு. அதற்கு ஜீசஸ் என்ன ஆன்சர் பண்றாருன்னு பாருங்க. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டான். இந்த வசனத்தை படிச்சுன்னா எனக்கும் நிக்கோதேமுக்கு வெவ்வேறு சந்தேகங்கள் வருது. ஆனால் அது ரிலேட்டடான சந்தேகம் எனக்கும் வந்துச்சு. அப்போ நான் மறுபடியும் பிறக்கணும்னா சாவணுமா? ஃப்ளஷ்லி நான் சாவணுமா? இல்லையே, நம்ம ஆல்ரெடி மரணத்தை ஜெயிச்சிட்டோமே, அப்போ நான் வந்து மரிக்க வேண்டாம். அப்போ வந்து இன்னர் டெத், அதாவது அபி அப்படிங்கிற ஒரு நபர் சாகணுமா? அதாவது எப்படி சொல்றேன்னா, என்னோட ரிலேஷன்ஷிப், என்னோட அப்பா அம்மாவை விட்டு, என்னோட ஃப்ரெண்ட்ஸை விட்டு, என்னோட சொந்தக்காரங்களை விட்டுட்டு கம்ப்ளீட்டா அவங்களெல்லாம் விட்டுட்டு நான் வரணுமா? இல்லைன்னா அபிக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கும் பாத்தீங்களா, சின்ன சின்ன விஷயத்துல கோவங்கள், அவன் இந்த மாதிரி தான் பேசுவான். ஸோ இந்த உலகத்துல இந்த 25 26 வருஷங்கள் நான் கத்துக்கிட்டு ஒரு விஷயத்த நான் வெளிப்படுத்துறேன் இல்லைங்களா, இப்போ நான் வெளிப்படுத்துறேன் இல்லைங்களா, அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நான் மறக்கணுமா, இல்லை அவங்களை விட்டுட்டு வரணுமா? அதுல மறிக்கணுமா? வரும்போது இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது காட் எனக்கு வந்து பேசுறாரு, சின்ன மனநிலையோட யோசிக்காத, நான் உனக்கு அதுக்கான விடை சொல்றேன், அதுக்கான விடையை நான் சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு என்ன 6வது வசனத்தை படிக்க சொல்றாரு. மாம்சத்தில் பிறப்பது மாம்சமா இருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியா இருக்கும். இந்த பிறப்பை பத்தி நான் பேசுறேன். சோ மாம்ச பிறப்பு ஆவி பிறப்பு அப்படின்னா என்ன காடு? தேவன் சொல்றாரு, Jesus Christ, அதாவது நிக்கோதேமு என்ன கேட்டாரு, Son of காடா எப்படி இருக்கிறதுன்னு. சன் ஆஃப் காடே ஆவியில பிறந்தவர் தான். அவர் எப்படி ஆவியில பிறக்கிறாரு? மரியாள் இடத்துல ஆவியினால் நிரப்பப்பட்டு ஒரு பான் வருது. ஸோ இதுதான் நீங்க பேச வரப்போற அந்த பான். ஸோ தினம் தினம் நான் பிறக்கலாம். ஒரு மறுபடியும் பிறவாவிட்டாலும் நான் சாகணும்னு இல்லை, ஆவியினால் மீண்டும் மீண்டும் பிறக்கணும். ஆவியினால் எப்படி பிறப்பது? உதாரணத்துக்கு ஆவியானவர்னால நிரம்பி என் மேல நான் வார்த்தை பேசுறேன், சன் ஆஃப் காடுன்னு சொல்லி பேசுறேன்னா அப்ப நான் நியூ பார்ன் ஆயிட்டேன். ஸோ இப்படி நம்ம பார்க்கும்போது நம்ம எப்படி கம்பேர் பண்ணா, நான் சன் ஆஃப் காடா மாறிட்டேங்கிற சத்தியம் எனக்கு அநேக சத்தியங்கள் தெரியும், அநேக ஸ்பிரிச்சுவல்ஸ் கேட்டிருக்கேன். ஆனா நான் எப்படி கம்பேர் பண்றேன்னா, ஓகே இப்போ நான் Son of God என்ன வச்சு நான் சொல்றேனே, ஆனா நான் எங்க போறேன்னா 30 வயசு ஜீசஸ்ட போயிடுறேன். அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திராட்சை ரசத்தை மாத்தினாரு இல்லைங்களா, தொடர்ந்து அந்த 3 வருஷம் அற்புதங்களையும் செஞ்சு ஊழியத்தை செஞ்சார்ல, அந்த ஜீசஸ் கிட்ட போயிடுறேன். ஆனா ஒரு பான் என்ன பண்ணுன்னு என்ன பார்த்து கேட்டாரு. அப்படி நீ சொல்ல ஒரு பிறந்த குழந்தை என்ன பண்ணும்? இப்ப நான் ஆவியில நான் புதுசா பிறந்த குழந்தை, இன்னைக்குதான் நான் பிறக்கிறேன். ஒரு குழந்தை என்ன பண்ணும்? அதான் ஒரு பிள்ளைகள் என்ன பண்ணும், குழந்தை என்ன பண்ணும்னா நான் யோசிக்கிறேன், சரி அது வளரும், சின்ன சின்ன தப்பு பண்ணும், ஓ இதுதான் நம்ம வாழ்க்கைன்னு கத்துக்கும், இதுதான் நம்ம அப்பா அம்மாவான்னு சொல்லிட்டு அதை பார்த்து தெரிஞ்சுக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறையை தான் நம்ம வாழணும். ஸோ இதுதான், நீ இன்னைக்கு ஆவியில பிறக்கிறியா, நீ பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்கணுமா, நீ இந்த உலகத்துல இருந்து பரலோக ராஜ்யத்துக்கு பிரவேசிக்கும் போது நீ வந்து ஒரு பிறந்த குழந்தையோட மனநிலையிலே என்ன நீ வந்து அணுகணும்.